நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். அனந்தானந்த சித்தபரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. Sri Jinakanchi sevadhall committee நடத்தப்படும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து, பகல் நேர சாமாயத்தை தொடர்ந்து இந்த சந்தியாகால சாமாயத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஸ்ரீ ஜினேந்திரா. இந்த சந்தியாகால நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தீபாரதி இதனை வழங்கிட நானும் நிர்மலா ஆண்டி வரீங்களா? நான் ஃபர்ஸ்ட் பாடிட்டுமா, அப்புறம் நீங்க பாடுறீங்களா?
யாரு மாற்று பங்காளிப்பாளர் தானே மறுக்காங்கல்ல யாருன்னா?
நீங்க தான்.
நானா?
மாற்று ஆமா.
சரி, நான் புக் எடுத்தாரேன்.
நான் பாடிடுறேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா நீங்க பாடுங்க.
ஆ சரி.
தீபாரதி, ஆதிநாத பகவானின் தீபாரதி.
சரி, பாடு.
மைக் ஆன் ஆஃப் பண்ணிக்கோங்க. தீபமங்கல தீபமங்கல தீபாரதி, தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீபாரதி, பாபம் போக்கும் பரமருக்கு தீபாரதி, பற்று விற்ற பகவருக்கு தீபாரதி, நாபிராஜ புதல்வனுக்கு தீபாரதி, நற்றவம்சை முனிவருக்கு தீபாரதி, ஆபதம் அழித்தவர்க்கு தீபாரதி, அன்பர் இதய வாசனுக்கு தீபாரதி, ஆதி முதல் கடவுளுக்கு தீபாரதி, அகர முதல சொன்னவர்க்கு தீபாரதி, காதி வினை செற்றவர்க்கு தீபாரதி, கைவலம் அடைந்தவர்க்கு தீபாரதி, நல்லறம் சொல் மாதவர்க்கு தீபாரதி, நலியும் இச்சை போக்கினவர்க்கு தீபாரதி, சொல்லறம் விடாதவர்க்கு தீபாரதி, சுகுண ஜோதி ரூபருக்கு தீபாரதி, பயமறுத்த நாதருக்கு தீபாரதி, பாதைகள் வகுத்தவர்க்கு தீபாரதி, நயமுரைத்த நாதருக்கு தீபாரதி, நல்ல ஞானம் ஊட்டினார்க்கு தீபாரதி, இச்சை விட்டு சென்றவர்க்கு தீபாரதி, என் குணம் நிறைந்தவர்க்கு தீபாரதி, உச்சிதமா ஞானியர்க்கு தீபாரதி, உலகு தொழும் நாயகர்க்கு தீபாரதி, அதிசயங்கள் உடையவர்க்கு தீபாரதி. அமரர் போற்றும் இறைவனுக்கு தீப ஆரதி. பதினெண் குற்றம் நீங்கியார்க்கு தீபாரதி. பாரலக்க வந்தவர்க்கு தீப ஆரதி. கணதரர் தம் கண்மணிக்கு தீபாரதி. கணமீராருடையவர்க்கு தீப ஆரதி. அணியும் புகழ் மாலையர்க்கு தீபாரதி. அனந்த ஞான குணதரர்க்கு தீப ஆரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீபாரதி. ஸ்ரீ ஆதிநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இதற்கடுத்து நிர்மலா ஆண்டி வீடுரை பூர்ணிமா கொண்டு வீடு வசிக்கும் திருமதி நிர்மலா ஐயப்பனின் அவர்களை தீபாரதி வழங்கிட அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் ஆண்டி.
நன்றிமா. தவறு பஞ்ச பரமேஷ்டி தீபாரதி. அனைவருக்கும் சமய தரிசனம். ஜெய ஜினேந்திரா. அனைவருக்கும் சந்தியாகால வணக்கங்கள். பஞ்சபரமேஷ்டி தீபஹாரதி. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி பஞ்ச பரமதேவா, துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. ஜெய ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி பஞ்ச பரமதேவா, துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. காதியனும் வினை போக்கிய ஞான கேவல சுடரானீர் சுவாமி கேவல சுடரானீர். தரிசன முதலான அண்மையும் மணிசேர் சாந்தியும் நீரடைந்தீர் மன சாந்தியும் நீரடைந்தீர். அஷ்ட கர்மம் என்னும் பகைவரை வென்றவன் சித்தராக உயர்ந்தீர் சுவாமி சித்தராக உயர்ந்தீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்றே அனந்த கால சுகுப்பீர் சுவாமி அனந்த கால சுகுப்பீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி பஞ்ச பரமதேவா, துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா.
பஞ்சாச்சாரம் பொருந்திய கணதர பண்பின் தலைவராவீர் சுவாமி, பண்பின் தலைவராவீர். ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுவிற்கு அளவில் சுகமும் தருவீர் சுவாமி, அளவில் சுகமும் தருவீர். 25ஆம் குணமுடனே திகழ் அதிசய சூரிகளே சுவாமி, அதிசய சூரிகளே. பரவுடன் சீடரை படிப்பித்த நீர் மகிமையில் ஆடிடுவீர் சுவாமி, மகிமையில் ஆடிடுவீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, பஞ்ச பரமதேவா. துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி, ஜெய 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 தேவா. அரசு நிகர் வைபோகம் துறந்தே சாது வரும் மானீர், சகல சாது வரும் மானீர். ஞான தியான தமமுடனே மாந்தர் நன்மை அடைய செய்வீர் சுவாமி, நன்மை அடைய செய்வீர். பஞ்ச பரமபதம் அடைந்தே நீவீர் பரமேஷ்டிகளானீர், நீவீர் பரமேஷ்டிகளானீர். பாவம் என்னும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீர், நீவீர் பங்கைய பதமரு அருள்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி, ஜெய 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 தேவா. நன்றிமா, வாய்ப்படுத்த ரொம்ப நன்றி. அனைவருக்கும் சமயதோஷம். நன்றிம்மா. கலையரசி, கலையரசி.
நன்றிங்கம்மா. மிக அருமையாக தீபாரதியை வழங்கின தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இன்னைக்கு தொடர் தொகுப்பாளர் தான் நிர்மலா அம்மா, அதனால அவங்க இல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
சரி, அதான் நான் பாடினதை கேட்டுதான்.
கேட்டுதுமா, நன்றா கேட்டுச்சு. நன்றிங்கம்மா. தீப ஆரத்தியை வழங்கிய புஷ்பலதா பாண்டியராஜ் சகோதரிக்கும் நிர்மலா ஐயனப்பனினார் அம்மா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்க சேவூரை பூர்வீகமாக கொண்டு சேவூரிலே வசித்து வரும் திருமதி பத்மலதா விஜய் சகோதரியையும், வெண்குன்றத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னையிலே வசித்து வரும் பத்மஸ்ரீ பாலாஜி சகோதரியையும் அழைக்கின்றேன். பத்மலதா அக்கா இருக்காங்க, பத்மஸ்ரீ அக்கா இணையில நினைக்கிறேன்.
இணைஞ்சிருக்காங்களா? சமயக் தர்ஷனம் அக்கா, நீங்களே வாசிச்சிடுறீங்களா அக்கா?
நீங்க வந்துருங்க கூட. நீங்க
சரிக்கா, நீங்க ஆரம்பிக்கிறீங்க. இருக்க இருக்க இல்ல, அவங்க ஜினபாரதி அக்கா இருக்காங்களான்னு பார்த்தேன், இல்ல போல இருக்கு. சரி, ஓகேக்கா.
அவங்களும் இல்ல, பத்மஸ்ரீ அக்காவும் இல்ல, பார்த்தேன்.
சரிக்கா, நீங்க ஆரம்பிங்க, நான் அடுத்தது நான் படிக்கிறேன். நீங்க ஆரம்பிங்க.
தானம்மா?
ஆமா, தர்சன ஸ்துதியில இருந்து ஆரம்பிங்கக்கா.
சரி, ஓகேம்மா. அனைவருக்கும் சம்யக் தர்சனம். தர்சன ஸ்ருதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோக்ஷ சாதனம் வந்தனம் தேவ தேவ.
நீங்க படிச்சிருங்க.
சரி, ஓகே.
நீங்க படிச்சிருங்க தர்சன ஸ்துதி.
தர்சன ஸ்துதி ஃபுல்லா படிச்சிடவா?
ஆமா, படிச்சிருங்க.
ஓகேம்மா. தர்சனம் தேவ தேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோக்ஷ சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம் சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷ சாதனம் பிரதக்ஷணம் தேவ தேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷ சாதனம் நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோக்ஷ சாதனம் அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அக்ஷணம் சொர்க்க சோபானம் அக்ஷணம் மோக்ஷ சாதனம் மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜின மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய ஸ்ரீ 105 உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்ய சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்ற பரமான்மா இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம்.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது.
மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவமூடம் உலக மூடம் பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்டவியோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம் மிக்ஷானந்தம் ஸ்தேயானந்தம் சம்ரக்ஷணானந்தம், 4 வீகதைகள் ஸ்திரீகதை ராஜகதை உணவு கதை திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்வ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்வ வசத்தின் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிர்கோதகம் 7 லட்சம், இதர நிர்கோதகம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்ச யோனி மற்றும் 199.5 லட்ச கோடி குலத்தி சூட்ச்மம் பாதரம் பரியாயாத்தம் நிர்வியா பரியாயாத்தம் லப்தியா பரியாயாத்தம் முதலான உயிர்களின் துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக தோஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வியதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிமாணம் மற்றும் கெட்ட சிந்தனை மூலம் நான் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமிக்கு கீழ் பார்க்காமல் நடக்கும் போதும் என்னுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியற்றும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால தீர்த்தங்கர்கள், விதேக சேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரிக்கைகள், ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியற்றும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரிய நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களுக்கும் என்னை மன்னிக்கட்டும், நானும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றேன். கர்மம் சயமாழும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வேன். எமக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் என்னுடைய பரிமாணம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே என்னுடைய வேண்டுகோள் ஆகும்.
அது பரிமாணம் இல்ல, பரிணாமம். ஏற்கனவே அந்த இந்த பேராகிராஃப்ல ரௌத்திர பரிணாமம், பரிணாமம், பரிமாணம் இல்ல.
பரிணாமம் என்னுடைய ரௌத்திர பரிணாமம். சரி.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவான், எதுவரை என்னுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்துக்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீத்தராக பரிணாமம், கேவல்ய ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எனக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையும் ஆகும்.
நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுல்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். லகு ஸ்ராவக பிரதிகிரணம் சம்பூர்ணம்.
நன்றிங்க அக்கா. லகு பிரதிகிரமணம் வாசிக்கும் நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் என்னுடன் வாசித்த பத்மலதா விஜய் சகோதரிக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றிமா.
நன்றிங்க அக்கா. சில வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் தவறா இது பண்ணுங்க. அந்த பரியாப்தம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வாசிங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. பாதரம் பரியாப்தம், அது நிவிருத்திய பரியாப்தம், லப்தயா பரியாப்தம்.
சரி, ஓகேமா.
நன்றிங்க அக்கா. அடுத்த நிகழ்வாக இந்த மாலை நேரத்து சந்தியாகல சாமாயிகத்திலே வருவது பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க கூனம்பாடியை பூர்வீகமாக கொண்டு கூனம்பாடியில வசித்து வரும் திருமதி அம்சா பாண்டியராஜன் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான ஆர்னியை பூர்வீகமாக கொண்டு சென்னை கெருகம்பாக்கத்தில் வசித்து வரும் திருமதி சித்ரா தன்யகுமார் அம்மா அவர்களை அழைக்கிறேன். பாருங்கள் அம்மா, பக்தி செய்து வணங்குதலை தாருங்கள்.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய ஜினேந்திரா. அழைத்தமைக்கு நன்றிகளுமா. லகுஸ்ராவ பிரதிகிரமணம் வாசித்த இரண்டு சகோதரி அவர்களுக்கும் குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் அனந்த அனந்த நன்றி. எந்த சிக்னல் போயிடுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா, நான் வெளில வந்துட போது. நான் வாசிச்சுட்டு இருக்கேன். சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் இருந்தா கொஞ்சம் வாசிச்சு. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். பஞ்ச பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து நமோ நமோ. அனந்த அனந்த பரமேஸ்வரி பகவானுக்கு நமோ நமோ நமோஸ்து. ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்யம ஊர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கணரஞ்ச த்ரிகாலகே கோமலகதலிபத்ரம் ஸ்படிகம் பாவர்கஹேம நீலாபம் பஞ்சபரமேஷ்டிவர்ணம் பாவன பவவிநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தீகான் சதுர்கதி நிவர்த்தயே விருஷபாதி மகாவீரிய பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிரதிவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த நிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மசயம் செய்து வீடு பேரடைந்த உயர்ந்த ஆகான சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த ஆகான சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர ஆகான சித்த நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கரர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரத்தில் வித்யாமான சமோசரணாதி விபுஷதி கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கரர்க்கும் நந்தீஸ்வர தீவே பஞ்சமேரு சதிசாவர அக்ரிதம ஜினாலய ஜினபிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாபலம் விததலக்ஷண தச தர்மோபியோ சோடச பாவன காரணபியோ ஜினகுண சம்பந்தி முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச யுப்யோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவ பதார்த்த அத்தியாசாதன தியாக அனுஷ்டிதாய பிரசோத யோசனாதாய யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவர்ணாதி மூலோத்திர உத்தோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கல சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சமேஷகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜந்தகிரி சத்ருஞகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிரித்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரமாணமாகிய கிழக்கு முகம் நோக்கி பரியாங்கசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரித்திம ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கை உடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் 48 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமேதர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ் நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ புவஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். பஞ்சபரமேஸ்வரி பகவானுக்கு நமோ நமோ. அனந்த அனந்த பரமேஸ்வரி பகவானுக்கு நமோ நமோ. எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜி அவர்களுக்கும் இக்குழுவில் அமைந்துள்ள அனைவருக்கும் நன்றிகள். சமய தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. நாம் அடுத்த நிகழ்வாக ஆழப்பயில தத்துவார்த்த சூத்திரத்தில் தான் நம்ம வாசிக்க போறீங்கப்பா.
ஜினமானி.
சொல்லுங்கம்மா.
கேட்டுதாப்பா? அடுத்து தத்வாதஸ்வரம்.
கேட்டுது கேட்டுது.
Okay, thank you.
இப்ப இது மங்களாசி சொல்லி முடிச்சிடுங்க. நான் லைவ் கட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அது தனி லைவ் போடுறேன். யார் மங்களாசி சொல்றீங்க?
ஓகேப்பா, யாராவது வாசிங்கம்மா.
நீ ஏதாவது சொல்லிடு கலை.
இல்ல, யார வாசிக்காதவங்க வாசிக்கட்டும்.
கலைவாணி அம்மா சொல்றீங்களா?
இங்க எனக்கு நாய்ஸா இருக்காது, அவ்வளவுதான்.
சொல்றேன் அம்மா, நான் சொல்றேன்.
Okay, no problem.
அனைவருக்கும் சம
உலக நன்மை வேண்டும்.
சொல்றேன் கண்ணு. உலக நன்மை வேண்டல். அனைவருக்கும் சமயக் தர்ஷனம், சந்தியாகால வணக்கம். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல். நன்கினிதரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மற்றும். நன்கினிதரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மற்றும். எங்குல அறத்தினோரும், எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள். எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள். புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. புகழுடன் பொலிகமிக்கே. இந்நல் வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமக் தர்ஷன்.
நன்றிங்கம்மா. ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை சந்தியா கால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு ஸ்ராவக பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வழங்கியுற்ற அனைத்து அறபவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இதை கேட்டு அமைந்த பவ்யர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான அதிகாலை நிகழ்விலோ அல்லது பகல் நேர சாமாயிகத்திலோ அல்லது இதே போன்று மாலை சந்தியாகால சமயத்திலோ சந்திப்போம் என்று கூறி நன்றி, நற்காட்சி, ஜெய் ஜினேந்திரா கூறி விடைபெறுகின்றோம். அனைவருக்கும் நன்றி.